அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். மனக்குழப்பங்கள் நீங்க, மன அழுத்தங்கள் நீங்க, மன படபடப்பு நீங்க, எதிர்கால பயம் நீங்க, வாழ்க்கையில நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் மாறி வாழ்க்கையை நீங்க முழுமையாக வாழ ஒரு விளக்கு தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவர் கோவில்ல ஏற்ற வேண்டிய விளக்கு. அந்த விளக்கு எப்போ ஏற்றணும், எத்தனை மணிக்கு ஏற்றணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். ஆஷாட நவராத்திரி இந்த மாதம் 26ஆம் தேதி முதல் அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரை 9 நாட்களும் ஒரே ஒரு விளக்கு வைத்து மிக எளிமையாக எந்த செலவும் இல்லாமல் அன்னை வராகி தேவியை தினமும் வீட்டில் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், குறிப்பாக பஞ்சமி திதியில் எப்படி வழிபாடு செய்யணும், வழிபாடு செய்ய முடியாதவங்க என்ன செஞ்சால் அம்மாவோட அருள் கிடைக்கும் என்பதை சொல்லித்தர ஆஷாட நவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. இந்த குழுவில் சேரும் அத்தனை பேருக்கும் நீல நிற வஸ்திரம் வழங்கப்படும். இந்த குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வராகின்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. அதனுடைய கட்டண விவரங்கள் தருகின்றேன். நான் சொல்ற இந்த பைரவர் தீபத்தை 18/6/2025 காலை 11 மணிக்கு மேல 19/6/2025 காலை 9 மணிக்குள்ள எப்பொழுது வேண்டுமானாலும் உங்கள் வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய பைரவர் கோவிலில் ஏற்றலாம். என்ன தீபம் ஏற்றணும் தெரியுமா? தேங்காயில் தீபம். ஒரு தேங்காய் வாங்கிட்டு போங்க. அந்த தேங்காயை உடைத்து அந்த தேங்காயில் இருக்கிற தண்ணியை எடுத்துட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றலாம். அல்லது நமது ஆனந்த ஒளி தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றி தீபம் ஏற்றலாம். பைரவர் ஆலயத்தில் தேங்காய் தீபம் ஏற்றினால் உங்கள் மன குழப்பங்கள் அத்துணையும் நீங்கும். உங்கள் மனம் ஒரு தெளிவுக்கு வரும். மனம் தெளிவுக்கு வந்தாலே எல்லா காரியத்தையும் நீங்கள் சரியாக தான் பண்ணுவீங்க. எந்த கெட்டதும் உங்களுக்கு நடக்காது. சரிங்களா? இந்த ஜூன் மாதத்தில் தேய்பிறை அஷ்டமியில் தேங்காய் தீபம் ஏற்றி பைரவரை வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு மாதமும் என்ன தீபம் ஏற்றணும் கோவில் அப்படின்னு உங்களுக்கு நான் வழிகாட்ட போகிறேன். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, ஆடி அமாவாசை ஆத்மசாந்தி பூஜைக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. துர்மரணம், இயற்கை மரணம், இப்படி எந்த மரணத்தால் உயிரிழந்த ஆத்மாக இருந்தாலும் அந்த ஆத்மாவை ஆத்மசாந்தி செய்வது அவசியம். ஒவ்வொரு ஆடி அமாவாசையிலும் நாங்கள் அதர்வண வேத முறைப்படி இந்த பூஜையை செய்கிறது வழக்கம். இந்த ஆண்டுக்கான பதிவு தொடங்கிவிட்டது. விவரங்கள் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.